அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். ஔவையை டி போட்டு கூப்பிட்டு அவமானப்படுத்த வேண்டும் என்று கம்பன் நினைத்தான். ஏனென்றால் ஔவைக்கு இருக்க செல்வாக்கையும் பெருமையும் கண்டு அவனுக்கு பொறாமை. ஆகவே எப்படியாவது டி போட வேண்டும் என்பதற்காக ஸ்லேடையாக ஒரு பாடலுக்கு பொருள் கேட்டான். என்னது? ஒரு காலடி நாலிலை பந்தலடி என்று ஒரு காலடின்னு டி போட்டான். நாலிலை பந்தலடி அங்கேயும் டி போட்டு இதற்கு விடை சொல் என்று கேட்டான். உடனே ஔவைக்கு தெரிந்துவிட்டது கம்பன் தன்னை டி போட்டு அவமானப்படுத்துகிறான் என்று தெரிந்து கொண்டார். சரி, இவனுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று ஔவை எட்டேகால் லட்சணமே எமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்ட மேற்கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாயடா என்று குறிப்பிட்டார். இதில் என்ன பொருள்னா, எட்டேகால் லட்சணம் அப்படின்னா, எட்டேகால்னா எட்டு கால் இருக்கிற பூச்சி எது? எட்டுக்கா பூச்சி. அதை பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்குமா? அது நல்லா இருக்காது. அது அவலட்சணம் மாதிரி இருக்கும். யமனேறும் பரியே அப்படின்னா யமனுடைய வாகனம் என்ன? எரும் மாடு. அதாவது சிலந்தி பூச்சி எட்டேகால் லட்சணமே எரும மாடே மட்டில் பெரியம்மை வாகனமே அப்படின்னா, மட்டில் பெரியம்மைன்னா லக்ஷ்மியோட அக்கா வந்து மூதேவி, அவங்க வாகனம் வந்து கழுதை. அதான் கழுதை பையில முட்டை மேற்கூரை இல்லா வீடு, அதாவது குட்டிச்சுவர். கூரை இல்லாத ஒரு வீடு எப்படி? குட்டிச்சுவர் தானே. குட்டிச்சுவரே குலராமன் தூதுவனே, ராமனோட தூதுவன் யார்? குரங்கு. குரங்கே ஆரையடா ஆரச்செடி. ஆரச்செடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதுதான் இருக்கும், நாலு இலை இருக்கும், ஒரே ஒரு காம்பு தான் இருக்கும். அதை தான் ஆரையடா சொன்னாயடா. இவனும் டா போட்டான், ஆரையடா சொன்னாயடா என்று ஔவையார் கம்பனுக்கு பதில் கூறுகிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எட்டை குறிக்கும் தமிழ் குறி அ, கால் என்னும் சின்னத்தை குறிக்கும் தமிழ் குறி வ, இரண்டையும் சேர்த்தால் அவ. எனவே எட்டேகால் லட்சணம் என்பது அவலட்சணம் அப்படியும் நாம் பொருள் கொள்ளலாம். என்ன, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதேமாரி அடுத்த பதிவிலே மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.